அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். வருகின்ற ஜூலை 13ஆம் தேதி TNPSC தேர்வு வந்து நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நான் அதை வந்து ஜனவரி 5ஆம் தேதி நடத்த போகிறேன், தமிழ் வகுப்பு நடத்த போகிறேன் அப்படிங்கிறலாம் நான் காணொலி போட்டாச்சு. அந்த காணொலியை பார்த்தவங்க, சார் 500 ரூபா அதிகமாக இருக்கே சார் அப்படிங்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், 500 ரூபா அதிகமாக இருக்குல்ல, நீ காசே கட்ட வேண்டாம், வகுப்புக்கு வாங்கங்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் பணம் கொடுத்து வந்தீங்கன்னா ஒரு பொறுப்பு கிடைக்கும். அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா, ஆக அவங்க பணம் கட்டியிருக்காங்க, நம்ம ஒழுங்காக நடத்தணும் அப்படிங்கிற தன்மை எனக்கு உருவாகும். உங்களுக்கு என்ன உருவாகும் அப்படின்னா, ஆமாம் நம்ம பணம் கட்டியிருக்கோம், கண்டிப்பாக நம்ம படித்து ஆகணும் அப்படிங்கிற ஒரு தன்மை ஒன்று உருவாகும். இலவசம் நீங்கள் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது சுத்தப்படாது. ஒரு வகுப்புக்கு வருவீங்க, ஆட நம்ம தான் பணம் கட்டலையில், வந்தா என்ன வராட்ட என்ன என்று சொல்லக்கூடிய ஒரு பொறுப்பற்ற தன்மை உருவாகும். அதனால இந்த மாதிரி கட்டணம் வாங்குறது. ஐயா என்னால் அந்த 500 ரூபா கட்ட முடியாது அப்படின்னு யார் சொல்கிறீங்களோ அவர்களுக்கு நம்ம சலுகை கொடுத்துக்கலாம், தப்பே கிடையாது. சரிங்களா? இது 500 ரூபா கட்டினாதான் நீங்கள் வரணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. நான் பணத்துக்காக நடத்தலை. TNPSC தேர்வில் நீங்கள் ஜெயிச்சு அரசு பணிக்கு நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்றேன், முதல் காரணம். இன்னொன்று, தமிழ் புலமை உங்களுக்கு உருவாகணும், அவ்வளோதான். எழுதுகின்ற பொழுது பிழை வரக்கூடாது, பேசுகின்ற பொழுது வார்த்தை தடுமாறக்கூடாது, இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ இந்த மாதிரியான ஒரு சிந்தனை வருகின்ற பொழுது தமிழ் வகுப்பில் நீங்கள் அழகாக கலந்துக்கலாம். இதில் சில பேர் கேட்டிருக்கீங்க, TNPSC தேர்வுனா பாடத்திட்டம்லாம் எப்படி இருக்கும்லாம் கேட்டிருக்கீங்க. ஜனவரி 5ஆம் தேதி வகுப்பு தொடங்குறேன் இல்லை, அந்த வகுப்பு தொடங்கின உடனே பாடமெல்லாம் நடத்த மாட்டேன். நீங்கள் ஜெயிப்பதற்கான ஒரு வழியை உருவாக்க போகிறேன், அவ்வளோதான். நீங்கள் TNPSC தேர்வு எழுதுவீங்கல்ல, அந்த தேர்வை நீங்கள் எப்படி எழுத போகிறீங்க, எப்படி எழுதுனா நீங்கள் செலக்ட் ஆவீங்க, எப்படி எழுதுனா நீங்கள் தேர்வாவீங்க, எப்படி நினைத்தால் உங்களுடைய இலக்கை நீங்கள் அடைவீர்கள் ஜனவரி 5ஆம் தேதியே சொல்லிடுவீங்க. அதனால் நீங்கள் கவலையே படாதீங்க. நம்முடைய வகுப்புக்கு வந்திருக்கக்கூடியவர்கள் பல பேர் தமிழ் புலமையோடு பயன்பெற்றிருக்கிறார்கள். பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கெல்லாம் நாம் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க, வெண்பலகை இருக்குது பார்த்தீங்களா, கரும்பலகை வெண்பலகை. இதை வச்சு நான் 1.5 மணி நேரம் பாடம், தமிழ் பாடம் போய்கிட்டே இருக்கும். அந்த பாடம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது வாழ்க்கை பாடமும் போய்கிட்டு இருக்கும். அதனால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் TNPSC தேர்வில் ஜெயிக்க போகிறீங்க, அவ்வளோதான். உங்களுக்கு தேவை அரசு பணி, அவ்வளோதானே. உங்களுக்கு தேவை ஏதாச்சும் ஒரு அரசு பணி, அவ்வளோதானே. TNPSC group 4 தான் கிடையாது. எந்த அரசு பணி தேர்வாக இருந்தாலும் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள்ல. குரூப் 4 தான், குரூப் 2 தான், குரூப் 1 தாங்கெல்லாம் கிடையாது. உங்களுக்கு தேவை அரசு பணி, அவ்வளோதானுங்க. அதற்கான சூழலையெல்லாம் நான் உருவாக்குறேன், வாங்க. ஜனவரி 5ஆம் தேதி தமிழ் வகுப்பு நடைபெறும் என்பதை எல்லாருக்கும் சுட்டிக்காட்டியிருக்கிறேன். இந்த வகுப்பு வந்து 8 வயசுலேருந்து 80 வயசு வரைக்கும் நான் கொடுத்துருக்கிறேன். படித்தவங்க படிக்காதவங்க யார் வேணாலும் உள்ளே வந்துருக்கு. இப்போ 10 வயசு குழந்தைக்கு நான் TNPSC தேர்வு சம்மந்தமாக தமிழ் பாடம் சொல்லி கொடுத்துட்டேன்னா வேலை முடிஞ்சுச்சு. அந்த குழந்தை வந்து 10வது முடிச்சு 12வது முடிச்சு டிகிரி முடிச்சு வரும்போது அவங்களுக்கு ரொம்ப எளிதாக இருக்குமே. அதனால் வந்து சின்ன குழந்தைகள் கூட என்ன செய்யலாம், இந்த வகுப்பில் கலந்து கொள்ளலாம். அவர்களுக்கு ஏற்ற மாதிரி செய்திகளை எல்லாம் சொல்லி தமிழ் விளக்கங்களை எல்லாம் சொல்ல இருக்கிறேன். அதனால் விருப்பம் உள்ளவங்க வகுப்பில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.